Welcome to Sneham Illam உறவுகளே. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான மற்றும் சத்தான சைட் டிஷ் கொத்தமல்லி துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கட்டு கொத்தமல்லியை வேரெல்லாம் நீக்கி சுத்தம் பண்ணி ஆஞ்சி ஒரு பவுலில் வச்சுருக்கேன். மேலும் தேவையான பொருட்கள்: கொத்தமல்லி, ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய், இஞ்சி தோல் நீக்கிறது, பூண்டு. ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணி அது கூட கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுக்கிறோம். வறுத்ததுக்கு அப்புறமா பூண்டு நான் தோலோடு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா தோல் எடுத்துகிட்டும் சேர்க்கலாம். கூட பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்குறோம். வதக்கிறதுக்கு அப்புறமா இது கொஞ்சம் இஞ்சி சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி போட்டிருக்கேன். போட்டு சும்மா ஒரு பரட்டு பரட்டி இதை ஆற வச்சிடலாம். அப்படி ஒரு பக்கமாக ஆற வச்சிடலாம். ஆறதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் மிக்ஸி ஜார், பருப்பை தவிர்த்து மற்ற எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு உப்பை சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டலாம். அரை மசியல் ஆனதுக்கப்புறமா அது கூட வறுத்து வச்சுருக்க பருப்பு கலவையை போடுறோம். நம்ம போட்டு இதையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி துவையல் ரெடி. மசிஞ்சிடுச்சு. இது தனியாக ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அடுப்பில் ஒரு கடாய், சின்ன கடாயை வச்சு அது கூட தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, அது வெடித்து வந்ததுக்கப்புறமா உளுந்த பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து துவையலில் நம்ம போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டோம். துவையலை சூடாக வடித்த சாதத்து கூட போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாம். சாதம் எடுத்திருக்கோம், அது கூட துவையல் போட்டிருக்கோம். அது கூட தேவையான அளவு நல்லெண்ணெய், உங்கள் விருப்பம் நெய் சேர்த்தாலும் ஓகே. எனக்கு நல்லெண்ணெய் பிடிச்சிருக்கு, நான் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செரிமானத்துக்கு உதவியாக இருக்கும். பசியை தூண்டி வயிறு வயிறை வந்து சரி பண்ணும். கண்ணுக்கு தேவையான விட்டமின் ஏ இதெல்லாம் நிறைய இருக்குது. ரத்த சோகையை குறைக்கும், நீரிழிவு பிரச்சனையை தடுக்கும். சூப்பராக இருக்குங்க.
சுவையான கொத்தமல்லி துவையலை உங்களோட நெக்ஸ்ட்டு உணவில் வந்து சேர்த்து சமைச்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது தயிர் சாதம் கூட வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். Sneham Illam சேனலோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.